ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1172. துத்தி நச்சு அரா என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் காம்போதி, தாளம் ஆதி, திஸ்ரகதி.
சுக்கிலக்கலாமிருத திரைசூதம் சுக்கிலச்சராமிடம் பிச்சி நொச்சி கூவிடம் சுக்கிலக்கலாமிருத திரைசூதம் சுத்தரத்த பாடலம் பொற்கடுக்க ஏழலம் சுத்த பகீரதி திரை நீளம் சுத்தரத்த பாடலம் பொற்கடுக்க ஏழலம் சுத்த பகீரதி திரை நீளம் புத்தருக்கு பாழி கங்குத்தெடுத்த தாழி தன் பொற்பு மத்தை வேணியற்கு அருள் கூறும். புத்தருக்கு பாழி கங்குத்தெடுத்த தாழி தன் பொற்பு மத்தை வேணியற்கு அருள் கூறும். புத்தி சித்தி வாய்க்கணம் சுத்த சத்திய வாசகம் பொற்புத பிராணனுக்கு அருள்வாயே. புத்தி சித்தி வாய்க்கணம் சுத்த சத்திய வாசகம் பொற்புத பிராணனுக்கு அருள்வாயே. பக்தியுத்த தோகை அம் பச்சை வெற்றி வாகனம் பக்கமிட்டுலாவிட அசுரர் மாட. பக்தியுத்த தோகை அம் பச்சை வெற்றி வாகனம் பக்கமிட்டுலாவி அசுரர் மாட. பக்தியுத்த தோகை அம் பச்சை வெற்றி வாகனம் பக்கமிட்டுலாவி அசுரர் மாட. பக்தியுத்த தோகை அம் பச்சை வெற்றி வாகனம் பக்கமிட்டுலாவி அசுரர் மாட. பக்க வெட்டு வாய் நிலம் கத்த வெட்டி வாய் தரும் பத்மசிஷ்டன் மோட முத்தெரி மீன. பக்க வெட்டு வாய் நிலம் கத்த வெட்டி வாய் தரும் பத்மசிஷ்டன் மோட முத்தேரி மீன கைத்தலை பிரபாகையும் தத்தளிக்க மாமுறிந்த உட்கமுத்து வாரண சதகோடி கைத்தலை பிரபாகையும் தத்தளிக்க மாமுறிந்த உட்கமுத்து வாரண சதகோடி கைகளித்து வாரணம் புக்கொழித்த வாரணம் கைப்பிடித்த சேவக பெருமாளே.
தத்தளிக்க மாமுறிந்து உத்தமுத்து வாரண சதகோடி கலை பிரபாகயம் தத்தளிக்க மாமுறிந்து உத்தமுத்து வாரண சதகோடி கை கழித்து கழித்து
கைகளித்து வாரணம் புக்கொழித்த வாரணம் கைப்பிடித்த சேவக பெருமாளே. புத்தி சித்தி வாய்கணம் சுத்த சத்திய வாசகம் முற்புத பிராணனுக்கு அருள்வாயே.
பிராணனுக்கு அருள்வாயே.
புத்தி சித்தி வாய்கணம் சுத்த சத்திய வாசகம் முற்புத பிராணனுக்கு அருள்வாயே.
அருள்வாயே.
சதகோடி கைகளித்து வாரணம் புக்கொழித்த வாரணம் கைப்பிடித்த சேவக பெருமாளே.
கழித்து சதகோடி கை கழித்து வாரணம்
கைகளித்து வாரணம் புக்கொழித்த வாரணம் கைப்பிடித்த சேவக பெருமாளே.
வாரணம் சேவக வாரணம் கைப்பிடித்த பெருமாளுக்கு. பாடல் எண் 1172. துத்தி நச்சு அரா என துவங்கும் பொது திருப்புகழ். துத்தி நச்சு அரா இளம் பிச்சி நொச்சி கூவிளம் சுக்கில கல அமிர்தப்பிறை சூதம். துத்தி நச்சு அரா புள்ளிகளை உடையதும் விஷத்தை உடையதுமான பாம்பு, புதிய பிச்சி ஜாதி மல்லிகை மலர், நொச்சிப்பூ கூவிளம் வில்வம், சுக்கில கலா வெண்ணிறத்ததாய் கலைகளைக் கொண்டதாய் அமிர்தமயமான பிறைச்சந்திரன், சூதம் மாந்தளிர், சுத்தரத்த பாடலம் பொற்கடுக்கை ஏடு அலம் சுத்த சொல் பகீரதித்திரை நீலம், இரத்த நிற பாடலம் பாதிரிப்பூ, பொன்னிற கடுக்கை ஏடு கொன்றை மலர், அலம் தேள் பரிசுத்தம் என்ற புகழை உடைய திரை பகீரதி, அலைவீசு கங்கை நீலோற்பலம், புத்தெருக்கு பாழிகம் கொத்தெடுத்த தாளி தன் பொற்பு மத்தை வேணியர்க்கு அருள் கூறும். புதிய எருக்கமலர் பாழி பெருமை பொருந்திய கம் பிரம்மகபாலம் கொத்து கொத்தாயுள்ள தாளி அருகு தன் குளிர்ந்ததும் அழகு வாய்ந்ததுமான மத்தை ஊமத்தம் இவைகளைச் சூடிய வேணியர்க்கு சடைப்பெருமானாம் சிவபெருமானுக்கு உபதேசித்து அருளின புத்தி சித்திவாய் கனம் சுத்த சத்திய வாசகம் புற்புத பிராணனுக்கு அருள்வாயே. புத்தியும் சித்தியும் அஷ்டமா சித்திகளும் வாய்ந்ததும் கனம் பெருமையும் சுத்தமும் உண்மையும் கொண்டுள்ளதுமான வாசகம் உபதேச மொழியை இந்த புற்புதம் நீர்க்குமிழி போன்று நிலைத்திராத உயிர்க்கு அடியேனுக்கு அருள் புரிவாயாக. பக்தி உற்ற தோகை அம் பச்சை வெற்றி வாகனம் பக்கமிட்டுலாவி அச்சுரர் மாள. பத்தி உற்ற வரிசையே அமைந்துள்ள தோகைகளை உடைய அழகிய பச்சை நிறம் கொண்ட ஜெயவாகனமாம் மயிலின் பக்கலில் ஏறி உலாவி அச்சுரர் அசுரர்கள் மாண்டு ஒழிய பக்க விட்டு வாய் நினம் கக்க வெட்டி வாய் தரும் பத்மசிட்டனோட பக்க விட்டு பகவிட்டு பிளவுபடுத்தி வாய்கள் மாமிசத்தை கக்கும்படி வெட்டி வாய்தல் தரும் நேர்ந்து வந்த சூரபத்மனாம் சிட்டன் மேலோன் ஓட்டம் பிடிக்கவும் முத்தெரி மீன கைத்தலை பிரவாகையும் தத்தளிக்க மாமுறிந்து உட்க. கைத்தலை தன்னிடம் கொண்டதான பிரவாகையும் வெள்ளமாம் கடலும் தத்தளிக்க திகைப்புற்று கலக்கமுறவும் மாமரமாய் நின்ற சூரன் முறிபட்டு உட்க அச்சம் உறவும் முத்து வாரண சதகோடி கைக்களிற்று வாரணம் புக்கொழிக்க வாரணம் கைப்பிடித்த சேவகப் பெருமாளே. 100 கோடிக்கணக்கான முத்துக்களை ஈனும் வாரணம் சங்குகளும் கைக்களிற்று வாரணம் துதிக்கையுடைய களிறு வாரணம் யானை அஷ்டகஜங்களும் பயந்து ஒளித்துக் கொள்ளவும் செய்து யானை தேவசேனையை கைப்பிடித்த மணந்த பெருமாளே, அல்லது வாரணம் கோழியை குடியாக கையிலே கொண்ட பராக்கிரமம் உள்ள பெருமாளே, பக்தியும் அஷ்டமா சித்திகளும் வாய்ந்ததும் பெருமையும் சுத்தமும் உண்மையும் கொண்டுள்ளதுமான உபதேச மொழியை நீர்க்குமிழி போன்று நிலைத்திராத இந்த அடியேனுக்கு அருள் புரிவாயாக. அலம் என்றால் தேள். சிவபெருமான் சடையிலே தேளும் உண்டு. பேரூர் கனகசபையில் அகோரமூர்த்தியின் விரிசடையிலே ஒரு பெரிய தேள் சித்தரிக்கப் பெற்றிருக்கிறது. அகோரமூர்த்தியின் ரூபத்தியான ஸ்லோகத்திலே கபால மாலாபரணம் சர்ப்ப விருச்சிக பூஷணம் கட்வாங்கச்ச கபாலம் ச கேடகம் பாசமேவச்ச என வருகின்றது. பத்மசிட்டன் என்பது சூரபத்மன். சூரன் பகுதி ஆணவம், பத்மன் பகுதி அறிவு. ஆதலால் பத்மசிட்டன் என்கின்றார். ஆணவம் மயிலாயிற்று. ஞான சூரியனா முருகவேளால் அடக்கப்பட்ட பத்மன் அறிவு பகுதி சேவலாயிற்று.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.